ஹலோ வணக்கம் மக்களே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மருந்து குழம்பு. இதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம் இருக்குங்க. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு குழம்பு சொல்லுவாங்க, இந்த குழம்புன்னுவாங்க. பட் எங்கள் ஊரில் எனக்கு சின்ன வயசில் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது மருந்து குழம்பு. இது எப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி மழை காலத்தில் சாப்பிட்லாம். தொண்டை வலி இருக்கோங்க, சளி பிரச்சனை இருக்கோங்க, இருமல், தும்மல், காய்ச்சல் இருக்கோங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லதுங்க. மாத்திரை சாப்பிட்றத விட இது சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்க ஒரு பெஸ்ட்டான மெடிசன் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம அஞ்சலைப்பட்டி தாங்க. அதில் இருக்கிறத நம்ம ஒழுங்காக ப்ராப்பராக சாப்பிட்டாமே நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் போக வேணாம். ஸோ இதில் நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் அண்ட் வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கணுங்க. அவ்வளோதாங்க. நம்ம எப்பயுமே தாளிக்கிற மாதிரி கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு நல்லா வதக்கணுங்க. அது எதை மாதிரி வதக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பொன்னிறம் ஆகணும். ஏன்னா பூண்டு வந்து பார்த்திங்கன்னா செம்மையான இன்க்ரீடியன்ட்ங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ரொம்ப நல்லது பூண்டு சேர்த்து நம்ம சாப்பிட்றது. அண்ட் இது நல்லா வதங்கினதுக்கப்புறம், ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எப்படி வதக்கணுன்றது, இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் அது அடிப்பிடிக்காமல் வரும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா குழ குழ குழன்னு நல்லா ஸ்மாஷ் ஆகணும். தக்காளி கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்காமல். அதுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஊற்றணும். இங்கே பாருங்கள், நம்ம பொடியை அரைச்சிட்டோம். இதில் வந்து ஒரு பாதி பங்கு தான் நம்ம போட போகிறோம். நல்லா தூக்கலாக இருக்கும். அது நல்லா புளி தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த பவுடரை நம்ம அரைச்சி வச்சுக்கிறத போட்டோம்னா வீடே ஃபுல்லாக கம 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 கமன்னு வாசனையாக இருக்குங்க. அந்த வாசனையோடு நம்ம என்ன பண்ணோம், சூடாக தட்டில் சாதம் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த குழம்பு ஊற்றி கட்ட கட்டன்னு அழகாக சாப்பிட்டோன்னா நம்ம தொண்டை வலி, சளி பிரச்சனை, காய்ச்சல் எல்லாம் எங்கே இருந்ததுன்னே தெரியாதுங்க. எல்லாம் பறந்து போயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.